கேள்விகள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேள்விகள்.
சரியா சொல்லுவோம்,
வேற மைக் இருக்கா? ரெக்கார்ட் பண்ணலாம். கேள்வி கேள்வி பேச.
திராவிட இயக்கங்கள் வந்து ரொம்ப வலிமையாக இருந்தது எண்பது வரைக்கும். குறிப்பாக திகாவெல்லாம் வந்து ரொம்ப வலிமையான இயக்கமாக தான் இருந்தது. எண்பதுக்கு பின்னாடி ஏன் இவ்வளோ பலகீனமாச்சுங்கிறத இப்போ எங்களுக்கு தெரியல.
பல காரணம், யாரையும் குற்றம் சொல்வது நோக்கம் அல்ல.
ஏன்னா ஒரு பலகீனம் எதனாலன்னு தெரிஞ்சாதான் அதை எப்படி பலப்படுத்துறதுன்னு சிந்திக்க முடியும்.
இல்லை, பெரியாரை நாம் சரியாக படிக்காததும் எடுத்து செல்லாததும் காரணம் என்பது என்னுடைய கருத்து. எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். நான் எப்படி கருதுகிறேன் என்றால், பெரியாரை வந்து எதிரிகள் வந்து மக்களிடமிருந்து விலக்கி வைக்க நினைத்தார்கள். அவங்க வந்து அவரை மக்கள் அதிக நம்பிக்கை கொண்டிருக்கிற கடவுளுக்கு எதிரானவர் இவர் என்பதை சொல்லி, பெரியார் ஒரு நாத்திகர், அவரோடு பேசாதன்னு சொன்னாரு. எதிரி சொன்னது சரி, நம்மாலும் அதை தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆம், நாங்கள் நாத்திகர், கடவுள் மறுப்பு தான் எங்கள் கொள்கை என்று அது மட்டுமே கொள்கை என்பதை போல காட்டிக்கொண்டு இயக்கம் நடத்தி கொண்டிருந்தது ஒரு காரணம். அது வந்து பெரியாருடைய ஜாதி ஒழிப்பு என்பது ஜாதி ஒழி கடவுள் மறுப்பு என்பது ஜாதி ஒழிப்பதற்கான கடவுள் மறுப்பு, பெண்ணடிமை ஒழிப்பதற்கான கடவுள் மறுப்பு தான் அவர் பேசினார். அந்த அந்த வெறும் கடவுள் மறுப்பை அவர் பேசவில்லை, இதை நோக்கிய கடவுள் மறுப்பை பேசினார். அவர் அவர் கடவுள் மறுப்பு அறிவியல் சார்ந்த கடவுள் நம்பிக்கை மறுப்பை பேசவில்லை, சமூகம் சார்ந்த கடவுள் மறுப்பை பேசினார். அதை நம்ம பிரித்து காட்டல, வெறும் கடவுள் மறுப்பு இயக்கமாக பெரியாரை காட்டி கொண்டிருந்தோம். அந்த நம்பிக்கையுள்ள மக்கள் கொஞ்சம் விலகி நிற்க ஆரம்பித்தார். பெரியார் காலத்தில் எல்லாரும் மேடையில் அவரோடு போய் நின்றார்கள். கடவுள் நம்பிக்கையுள்ள மறைமலையடிகள் போயிருக்கிறார், கடவுள் நம்பிக்கையுள்ளது எல்லாரும் பலவேறு இயக்கங்களில் பலவேறு சமயங்களில் பல பேர் போய் கூட இருக்காங்க. ஆனால் இப்போது பெரியாரிய மேடைகளுக்கு பெரியாரை ஏற்றவர்களை தவிர யாரும் வராத அளவுக்கு இப்போ நம்ம விலகி நிற்பதாக ஆகிவிட்டது. மெல்ல மெல்ல மற்றவர்களை அணைத்து செல்லுகிற முன்னணியா இயக்கங்களை எடுக்க வேண்டும். உண்மையான பெரியாரை, அவர் பெரியாருக்கு வந்து இந்தியாவை கூட பெரியார் வந்து வெறும் தமிழ்நாடு என்று இல்லாமல் ஜாதி ஒழிக்கிறதுக்கு இந்தியா தடையா இருக்குன்னா இந்தியா கூட இருக்கட்டும் தான் அவர் சொல்லுவார். அவர் ஒன்றும் தமிழ்நாடு வேணும்னே சொல்ல மாட்டார். அவருக்கு ஜாதி ஒழிய வேண்டும், அவ்வளவுதான். சமத்துவ சம அமைய வேண்டும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட பெரியாரை அறிமுகப்படுத்தாது கூட காரணமாக இருக்கலாம். நாங்கள் சிறு முயற்சி எங்களவுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
என்ன தனி நாடு கேட்டாரு?
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க பேசுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசியல் சட்டமைப்பை மாற்றிய ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய தந்தை பெரியாரின் வழியிலே வந்த தாங்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை பொதுவாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த மாதிரி இடஒதுக்கீடோ அல்லது கல்வி நிலையத்திலே ஒதுக்கீடோ இந்த மாதிரி பெரியாரை போல இன்றைக்கும் ஒரு போராட்டம் எப்படி பெரியாரினுடைய வழிவந்த தாங்கள் எல்லாம் இந்த மாதிரி அரசியலமைப்பினுடைய சட்டத்தையே மாற்றி அமெண்ட்மெண்ட் பண்ணி சமூக நீதிக்காக போராடி வெற்றி பெற்ற பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய அவல நிலைக்கு தங்களை போன்றவர்கள் எல்லாம் ஏன் முயற்சி செய்யாமல் இருப்பது ஒரு முயற்சி செய்யவில்லை என்றோ ஒன்று.
நல்ல கேள்வி தான்.
இரண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மண்டல் கமிஷனுடைய நிலைமையிலே ஓரளவுக்கு இன்னும் இப்பொழுதுதான் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கின்ற காரணத்தினால், ஆனால் நீங்கள் சொல்வது போல பிற்படுத்தப்பட்ட அந்த கிரீமி லேயருக்கு குறைவாக இருக்கக்கூடிய இவருக்கு மேலாக இருக்கக்கூடிய எந்த ஜாதியாக இருந்தாலும் அதை செய்ய வேண்டும் என்பது சாத்தியமா என்பது தங்களுடைய கரு கருத்தினையும், மூன்றாவதாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஜாதி பிற்படுத்தப்பட்ட வளர்ந்த அளவுக்கு பீகாரிலே இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் போன்ற மற்ற சமுதாய ரீதியில் இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த இயக்கத்தை சார்ந்த மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் அதை செயல்படுத்த முடியவில்லை?
அந்த சூழலுக்கு தான் நாம் புரிந்து கொண்டோம். எப்படி தமிழ்நாடு நாங்கள் எங்களை பொறுத்தவரை இடஒதுக்கீடு வந்து அந்த சூழல் வருகிற போது அதற்கான இயக்கங்களை நாங்கள் எடுக்கத்தான் செய்கிறோம். இந்த இருபத்தி ஏழு விழுக்காட்டு மத்திய அரசினுடைய ஆமாம் சிறப்பு மத்திய அரசினுடைய சிறப்பு கல்வி நிலங்கள் கல்வி நிறுவனங்கள் அதில் வந்து ஐஐடி எல்லாம் இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது அதற்கான பெரும் எதிர்ப்பு வந்தது. ஐஐஎம்ஸ் ஐஐஎம்ஸ் எல்லாம் பெரிய போராட்டங்களை நடத்தினார்கள். அவர் கொடுக்கக்கூடாது இருபத்தி ஏழு என்று சொன்னார்கள். அப்போ அவர்கள் வந்து அதற்கு முன்பே தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் உள்ள இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு போக அல்ல இருபத்தி மூணு போக எழுபத்தேழு இடங்களை முழுமையாக அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் தகுதி திறமை என்ற பெயரால். அது வந்து இருபத்தி ஏழு தான் குறைய போகுது. அவங்க எண்ணிக்கைக்கு அது மூன்று மடங்கு தான், நான்கு மடங்கு கூட இருக்கும். ஆனாலும் அந்த இருபத்தி ஏழு கொடுப்பதை எதிர்த்தார்கள். இருபத்தி ஏழு கொடுக்கக்கூடாது என்றார்கள். மத்திய அரசு அவர்களோட சமாதானம் பேசியது, ஐஐடிக்கெல்லாம் சமாதானம் பேசினார். உங்களுக்கு இடம் குறையா எழுபத்தி ஏழு தானே வேணும் உங்களுக்கு, பார்த்துக் கொள்கிறோம். எப்படி பார்த்துக் கொள்வீர்கள்? ஐம்பத்தி நாலு விழுக்காட்டு இடங்களை உயர்த்துகிறோம். ஐஐடியில் எல்லாத்துலையும் ஐம்பத்தி நாலு விழுக்காட்டு இடங்களை உயர்த்தி உங்களுக்கு ஐம்பது விழுக்காடு வந்தாலும் பழைய எழுபத்தி ஏழு இடம் கிடைச்சிரும், உங்கள் இடம் குறையாமல் பார்த்துக் கொள்கிறோம் என்று அதற்காக செலவு பல ஆயிரம் கோடிகள் செலவு செய்து அதனுடைய உள்கட்டுமானங்களை உயர்த்தி நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லி அவரிடம் அரசியல் சட்டம் திருத்தப்பட்டது ஐம்பத்தொன்னில். அப்போதே எல்லோருக்கும் கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு வந்துவிட்டது. தனி சட்டம் ஒன்றும் வேண்டியதில்லை, சிறப்பு கல்வி நிறுவனங்களுக்கு வேண்டியதில்லை, உயர்கல்வி நிலையங்களுக்கு வேண்டியதில்லை. ஆனாலும் கூட அது நீண்ட காலத்திற்கு பின்னால் வந்தது. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக இல்லாமல் இருக்கிறார், ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். அது இல்லாமல் இவங்க வந்து மக்கள் தொகையில் பிற்படுத்தப்பட்டவர்கள். மண்டல் குழு சொல்லுகிற கணக்கின்படி ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு, இந்துக்களில் நாற்பத்தி நாலு விழுக்காடு, மற்ற மதங்களை சார்ந்த எட்டு விழுக்காடு, மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு என்று அவர் சொல்லுகிறார்.
அவர் வந்து அப்படி சொன்னார்கள். ஐம்பத்தி ரெண்டு விழுக்காட்டினர் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இருபத்தேழு இடங்கள் தான் கேட்கிறார்கள் என்றால் கூட அதை எதிர்ப்பவர்களை அடக்குவதற்கு பதிலாக போராடுபவர்களை அடக்குவதற்கு தான் அரசு முயற்சி செய்தது. அப்ப என்னன்னா, யார் ஏற்கனவே அதனால் பலன் பெற்றார்களோ அவர் போதிய அளவுக்கு போராடவில்லை என்று பொருள். அவங்க போராட்டம், நம்ம ஆளுக்கு சமூக அக்கறை இருந்தது. அவன் வேலைக்கே போகாமல் ஏஎம்ஸ் எல்லாம் போராட்டம் நடத்தினான். அங்க இருக்கிற மருத்துவ அந்த ப பயிற்சி மருத்துவ இருந்தவர்கள்லாம் வேலைக்கே இருபது நாள் போகவே இல்லை. நம்ம ஆளுங்களாம் எப்படி போராட்டம் நடத்தினாங்கன்னா, உணவு இடைவேளையில் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு திருப்பி வேலைக்கு போனார்கள். ஏன்னா மருத்துவமனைக்கு வரவன் நம்மளா இருப்பான்னு அவன் நினைக்கிறான். அவனுக்குள்ள சமூக சிந்தனை அப்படி இருக்கிறது. அவன் தான் போராடினான். ஆனால் அதற்கப்புறம் உச்சநீதிமன்றம் வழக்கமாக சொல்லுவான், நோ ஒர்க் நோ வேஜுமா. ஆனால் இருபது நாளைக்கு சம்பளம் அவனை வந்து சம்பளம் கொடுக்க சொல்லி தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு போட்டுச்சு. அந்த இருபத்தேழு விழுக்காட்டுக்கு அரசு சமாதானம் செய்தார்கள். இந்த ஆண்டு ஏழு ஒன்பது, அடுத்த ஆண்டு ஒன்பது, அதுக்கடுத்த ஆண்டு ஒன்பது தர்றோம் என்று சமாதானம் செய்வதற்கு வந்ததே தவிர அரசிடம் நெருக்கடி தர அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து இணைந்து நின்று போராடவில்லை. போராடி இருந்தா வந்திருக்கும். அப்ப இங்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படிப்பட்ட நிலை வருகிற போது, அப்படிப்பட்ட தீர்ப்புகள் வந்தபோது அதற்கு எதிரான பரப்புரை பயணம் நாங்கள்லாம் தோழர் ஆனைமுத்து அவர்களும் நாங்கள் அந்த இயக்கமும் பெரியாரிய மார்க்சிய பொதுநோக்கு நாங்களும் சேர்ந்து ஒரு இரண்டாயிரம் பேர் அதற்காக கைதானோம், போராடினோம். அந்த அளவுக்கு தான் அந்த செய்தியை கூட மக்களிடம் எடுத்து செல்ல முடிகிற அளவுக்கு கூட நம்முடைய சக்தி இல்லாமல் போய்விட்டது. காரணம், அப்ப இருந்த சமூக மத நம்பிக்கையாளர்கள் கூட இது பொதுவாக மறைமலையடிகளை சொல்லுவார்கள். அவர்களும் நிறைய கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட இந்த ஆள் வந்து சைவத்தை அழித்து விடுவார் போல் இருக்கிறதே என்று சொன்னபோது அவர் சொன்னாராம், சைவத்தை அழித்தாலும் பரவாயில்லை, மீட்டுக் கொள்ளலாம், ஆரியர்கள் அழிப்பதற்கு இவரை விட்டால் ஆள் இல்லை, ஆதரவு கொடுங்கள்னு சொன்னதா சொல்லுவார்கள். இப்ப அந்த பக்கம் போகாதே என்று சொல்லுவர்களாகத்தான் மதவாதிகள் இருக்கிறார்கள். இப்ப இவ அவங்களும் மக்கள் அந்த நம்பிக்கை இழந்து விட்டவர்களாக, அந்த அக்கறை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த சமுதாயத்தில் நிலவுகின்ற நிலவு மீண்டும் மெல்ல மெல்லத்தான் நாம் மீண்டும் கட்டமைக்க வேண்டும், மீண்டும் கட்டி எழுப்ப வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
அதனோடு ஒட்டிய துணை கேள்வி,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அடுத்தவங்க
தோழர்
அதனோடு ஒட்டிய துணை கேள்வி.
இல்ல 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 அவங்க பேசிட்டோம், ஏன்னா நேரம் இருக்கு. இன்னொரு இன்னொரு கொஞ்சம்
தோழர் ஆமா, இன்னொருத்தர் பேசணும். தோழர்,
நீங்க தான்.
ஜின்னா தனிநாடு கேட்டார், வெற்றி பெற்றார். நமது பெரியார் திராவிட நாடு கேட்டார், தோல்விதான் எனக்கு தெரியுது. திராவிட நாடு என்பது தென்னிந்திய அளவில் புரிந்து கொண்டாரா இல்லை தமிழ்நாடு என்ற அளவில் அவருடைய வாதம் இருந்ததா? அது எனக்கு ஒரு குழப்பம்.
இது இந்த தொடர்பு இல்லாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்லிடலாம். ஏன்னா பெரியார் வந்து கேட்டது தனித்தமிழ்நாடுன்னு தான் கேட்டார். தமிழ்நாடு தமிழருக்கு என்று தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வைக்கப்பட்ட முழக்கம். அப்போது தமிழ்நாடு என்பது தனியாகலாம் இருக்கல. ஆந்திராவின் ஏழு மாவட்டங்கள் இருந்தது, கர்நாடகாவின் ஒரு மாவட்டம் இருந்தது, கேரளாவின் ஒரு மாவட்டம் இருந்தது, எல்லாம் சேர்ந்து இருந்தது. எங்களை விட்டு விட்டீர்கள் என்று கேட்டபோது முழக்கத்தை மாற்றினார், திராவிட நாடு திராவிடருக்கு என்று. ஆனால் அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தன்னுடைய தலைமை செயற்குழு தன்னுடைய மத்திய குழு கூட்டத்தில் விளக்கம் சொன்னார். நான் சொல்லுகிற திராவிட நாடு சென்னை மாகாணம் தான் என்று சொன்னார். சென்னை மாகாணம் தான் நான் சொல்ற திராவிட நாடு. நீங்க சொல்ற மாதிரி நாலு மாகாணங்கள் சேர்ந்ததாக பெரியார் எப்போதும் சொல்லிக் கொள்ளவில்லை. ஐம்பத்தாறுல மொழிவழி மாநிலம் பிரிந்த பின்னால் தேவையில்லை. நான் ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன், பெரியார் சொன்னார், இந்த கன்னடர்களுக்கும் மலையாளிகளுக்கும் கொஞ்சம் கூட ஆரிய எதிர்ப்புணர்வும் இல்லை, வடவர் எதிர்ப்புணர்வும் இல்லை, இவர்கள் நம்மை விட்டு தொலைந்தாய் நலம் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன், நல்ல வாய்ப்பாக போய்விட்டார்கள், இனிமேல் தமிழ்நாடு தமிழருக்கு என்று தான் பெரியார் சொன்னார். நான் சேர்த்துட்டு சொல்லல அவரு எப்பவுமே. அண்ணா தான் வந்து வந்து சொன்னார், நான்கு மாநிலங்கள் சேர்ந்த பிரிந்து செல்லும் உரிமையோடு கூடிய மாநிலங்களின் ஒன்றியமாகத்தான் திராவிட நாட்டை சொன்னார். பிரிந்து செல்லும் உரிமையோடு கூடிய மாநிலங்களின் ஒன்றியமாகத்தான் திராவிட நாட்டை அவரும் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, இனவழி மொழி வழி பிரிந்து இனவழி கூடி ஒரு நாடு அமைப்போம் திராவிட நாடுன்னு சொன்னார். இப்ப இந்தியாவில் இருக்க முப்பது மாநிலத்துல ஒரு மாநாடா இருந்துக்கிறோம்னு சொல்லி தயாரா இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் அதை ஏன் தப்புன்னு சொல்றாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு நாலு மாநாட்டுல ஒரு மா மாநிலத்துல ஒரு மாநிலமா இருந்துக்கிறோன்னு தான் அண்ணா சொன்னாரு. பெரியார் எப்போதும் அப்படி சொல்லவில்லை, சென்னை மாகாணம் மட்டும்தான் சொன்னார். அது போன பின்னால தமிழ்நாடு தமிழருக்கு என்று புதுப்பித்துக் கொண்டார். அதனால் அப்படியெல்லாம் நீங்கள் கருத வேண்டியதில்லை. சொல்லாத காரணம் அவங்களுக்கு ஒற்றுமை இருந்திருக்கலாம். வரலாற்றில் பல காரணங்கள், ஒரு காரணம் மட்டும் இருக்காது, அதுக்கு பல காரணங்கள் இருக்கும்.
இந்த சாதி ஒழிப்பிற்கான விஷயம் தான், ஐயோ, ரொம்ப சத்தமா இருக்கு. சாதி ஒழிப்புக்கான ஒரு விஷயமா தான் தமிழ் தேசியத்தை வந்து பெரியார் முன் வச்சாரு அப்படின்னு தமிழ் தேசிய அரசியலை பத்தி சொன்னீங்க. அப்படி சாதி ஒழிப்பு சார்ந்து சாதி ரீதியான கடுமையான சிக்கல்கள் தமிழ்நாட்டு வரலாற்றுல பல முறை தோன்றி இருக்கு. அப்போல்லாம் அதுக்கு எதிரான மிகப்பெரிய தமிழ் தேசிய எழுச்சியை வந்து தமிழ்நாடு பார்த்திருக்கான்னு எனக்கு தெரியல. அப்போ அந்த கொள்கை அடிப்படையில சாதி ஒழிப்பிற்கான தமிழ் தேசியமாக ஆஹ் இங்க ஒரு அப்படியான ஒரு கூட்டணியோ இல்ல அப்படியான ஒரு இயக்கங்களோ பரவி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இப்போ இல்லை, இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஆனா அப்போது நீங்கள் வந்து இந்தி நுழைந்த போது அதற்கு எதிரான போராட்டம் எவ்வளவு வீரியமாக நடந்தது என்பது நமக்கு தெரியும். எவ்வளவு வீரியமான போராட்டம் நடந்தது. அதுல இப்போது கூட பல பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அந்த மொழி போராட்டம் வந்து எல்லாம் எடுத்ததெல்லாம் வந்து தமிழ் தேசியவாதிகள் தான், மறைமலை எடுத்தாரு, சோமசுந்தர பாரதி எடுத்தாரு, பெரியார் வந்து சேர்ந்துக்கிட்டு பேர் வாங்கிட்டு போயிட்டாரு என்று பேசுகிறார்கள். இந்த வந்து கூடம் கோணலாக இருக்கிறதுக்கெல்லாம் அவங்க காரணம் சொல்லிட்டு இருக்கவங்களா தான் இருக்கிறாங்க. உண்மையிலே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசில் எழுதினார், தமிழுக்கு துரோகமும் இந்தியின் ரகசியமும் என்று எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தன்னுடைய நன்னிலம் மாநாட்டில் இந்திய எதிர்ப்பு தீர்மானத்தை நிறைவேற்றினார். முப்பத்தொன்னுல போட்டாங்க. தொடர்ந்து சாத்தான்குளம் ராகவன் எல்லோரும் இந்திய எதிர்ப்பு கட்டுரைகளை குடியரசில் எழுதிய வண்ணம் இருந்தார்கள். அப்புறம் போராட்டம் வந்தது.
போராட்டம் வந்தபோது கூட கைதானவர்கள் யார் என்று பார்க்கணும். போராடியவர்கள் என்பது முழக்கம் போட்டவர்கள் மட்டும் போராடியவர்கள் அல்ல, அறிக்கை கொடுப்பவர்கள் மட்டும் போராடியவர்கள் அல்ல. போய் நின்று கைதானவர்கள் யார், கைதானவர்கள் எத்தனை பேர் தமிழ் அறிஞர்கள், கைதானவர்கள் எத்தனை பேர் சுயமரியாதை இயக்கத்துக்காரர்கள் என்று கணக்கெடுத்தால் போராட்டம் நடத்தின யாருன்னு தெரியும். இருந்தாலும் அப்பொழுது எல்லோரும் இணைந்து நின்று போராடினார்கள், எல்லோரும் ஆதரவாக கொடுத்தார்கள். இப்ப எல்லா போராட்டத்தையும் எல்லாரும் எடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் அல்லது சமுதாயத்தில் பல்வேறு இயக்கங்கள் இருக்கின்றன. ஒரு பக்கம் சுற்றுச்சூழலுக்கான இயக்கம் இருக்கும், மனித உரிமை இயக்கங்கள் இருக்கு, ஜாதி ஒழிப்பு இயக்கங்கள் இருக்கிறது, தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், பொது உடைமை இயக்கங்கள் இருக்கிறது. அந்த கருத்துக்கு தடையாக எதிராக இல்லாமல் இருந்தாலே ஆதரவுன்னு தான் அர்த்தம். அந்த கருத்தில் ஆதரவாக இருப்போம். ஆனா எல்லா இடத்துலையும் போய் நின்று போராட முடியாது, எல்லாருக்கும் போக முடியாது. அவர்கள் போராடி கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு சூழல் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. இப்போது யார் யார் எங்க போராட்டத்தில் எல்லாம் போராட்டத்துக்கு எதிரி என்று பேசுகிற மிகவும் வந்து குறுகி போன மனம் படைந்த தலைவர்கள் தான் இயக்கங்களை நடத்துபவர்களாக பெரும்பாலும் இருக்கிறார்கள். அதைத்தான் நான் சொல்லுவேன்.
பெண்களுக்காக ரொம்ப அதிகமா சிந்தித்தவர் பெரியார். இப்ப பெரியாரை மையமா வச்ச அந்த இயக்கங்கள் எல்லாம் அந்த அளவுக்கு இருக்கா? அது அந்த முனைப்போட இருக்கா? அந்த தீவிரம் பெரியார்கிட்ட இருந்த அந்த தீவிரம் இருக்கா? பெண்கள் பிரச்சனைகளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? இப்ப அரசியல்ல கூட அந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடு எந்த அளவு, அதுக்கான போராட்டங்கள் என்னென்ன நடந்துட்டு இருக்கு?
இல்ல, பெரியார் காலத்தில் இருந்ததைப் போல அவ்வளவு வீரியமாக நாங்கள் நிற்கவில்லை என்பது உண்மை. ஆனால் கருத்தளவில் நாங்கள் அந்த கருத்தை எங்களுடைய தோழர்களிடம் ஒவ்வொரு இடங்களிலும் அதை சொல்லுவதும் பரப்புவதும், எங்களுடைய எண்ணிக்கையில் கூட பெரியார் காலத்தில் இருந்த பெண்கள் அளவுக்கு இப்போ இயக்கத்தில் இருக்காருன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் இல்லை என்று சொல்ற அளவுக்கு தான் எண்ணிக்கைகள் இருக்கிறது. நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அது குறித்து நாங்கள் குடும்ப விழாக்கள் வழியாக பல்வேறு வகையில் அவங்களை அணிதிரட்டி அவரோட கருத்தை எடுத்துச் செல்வதற்கு நாங்கள் வந்து இயக்கம் சார்ந்த குடும்பங்கள் அல்லது அவருடைய நண்பர்களை மட்டும் வைத்து, பெண்களை மட்டும் வைத்து பல்வேறு கலந்துரையாடல்களை தொடர்ந்து மாநிலம் முழுக்க நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு பதினைந்து இடங்களில் அப்படிப்பட்ட இரண்டு நாள் கலந்துரையாடல்களை நாங்கள் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அப்படியான முயற்சியில் இருக்கிறோம். அந்த அளவுக்கு இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்ல முடியாது.
இப்போ நாம் சொல்கிற தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து அது பல காரணங்கள் சொல்லலாம். பிறப்பு ஒரு காரணமாக தான் நம்ம சொல்லிட்டுக்கிறோம். ஆனால் இந்த வணிகம், இந்த நிலங்கள், இந்த ஆட்சி முறைகள் எல்லாமே தொடர்ச்சியாக பல காலங்களாக சில சமூகங்கள் கையில் தான் இருக்குது. அதுதான் முக்கியமான காரணம். இப்போ நமக்கு இஷ்யூ என்னன்னா, இவங்க வந்து எவ்வாறு பெறுவது, தாழ்த்தப்பட்டவர் எவ்வாறு வந்து சமத்துவமாக பெறுவது, நிலங்களை அடைவது, வணிகங்கள் செய்வது, ஆட்சியில் ஒரு தீர்மானம் எடுப்பதற்கான ஒரு பார்ட்டிசிபேஷன்.
ப- பங்கீடு செய்வது, வளர்ச்சிக்கான ஒரு பங்கீடு செய்வதில் தீர்மானம் எடுக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம் விஷயமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை தான் கம்யூனிஸ்டுங்களும் சொல்றாங்க. ஆனா அந்த கோணத்துல போறது நல்லதா இல்ல இந்த ஜாதி விஷயம் வந்து உடனடியாக தீர்ற மாதிரி தெரியல. அது போயிட்டே தான் இருக்கும். அது எப்ப தீரணும்னு ஒன்றும் தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஜாதி அவங்க ஜாதியில தான் பொண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க. இது தொடர்ற வரையும் அது அப்படியே தான் இருக்கும். ஆனா அடிப்படையான என்ன நடந்ததுன்னா வரலாற்றுல பார்க்கும்போது இவங்ககிட்ட இல்ல, அதுதான் பிரச்சனை.
நீங்க கேள்வி
ஜாதி பிரச்சனை நான் எழுப்பல, இவங்கிட்ட ஆயிருந்தே கிடையாது. இவன் வளர்றதுக்கான தேவையான மூலதனமோ நிலமோ மத்ததோ இல்ல. அதை வந்து இவனுக்கு எப்படி கொடுக்கறதுன்றது தான் இஷ்யூ.
கேள்வி கேளுங்க தோழர்.
இப்ப இப்படி பார்த்தாதான் நமக்கு வந்து பிரச்சனை, இவங்க பிரச்சனை தீரும். மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த பிறப்பு அப்படி இப்படின்னு போட்டோம் போயிட்டு இருந்தோம்னா நாம எப்ப இவனுக்கு வந்து சமத்துவம் தரப்போறோம் ஆஹ் வணிகத்திலையும் நிலத்தை பெறுவதிலையும்? அதுதான் நான் கேட்கறேன்.
கொடுங்க நீங்க
நம்ம புரிதல்லையே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, போதும் போதும்.
கேள்வி கேளுங்க.
இல்ல தோழர், அது வந்து உண்மைதான்.
கேள்வி.
மண்டல் ஆணையத்தினுடைய பரிந்துரை கூட நீங்க பாத்தீங்கன்னா, மண்டல் ஆணையம் இருபத்தி ஏழு விழுக்காடு இடம் மட்டும் கொடுக்கணும்னு சொல்லல. வங்கி கடன்களில் இருபத்தி ஏழு விழுக்காடு உங்களுக்கு கொடுக்கணும், முகமாண்மை கொடுக்கிற ஏஜென்சி கொடுக்கல இருபத்தி ஏழு விழுக்காடு கொடுக்கப்பட வேண்டும். பல பரிந்துரைகளை கொடுத்து, அது மட்டும் இல்ல, உற்பத்தி சாதனங்கள்லாம் முழுக்க வந்து உயர்ஜாதி கையில் இருக்கிறது, அது இவங்க கைக்கு மாற்றி தர வேண்டும். அது கேரளாவில் நடந்திருக்கிறது, வங்காளத்தில் ஓரளவுக்கு நடந்திருக்கிறது, அதுபோல் எல்லா பக்கமும் நடக்கணும். இப்படி பல்வேறு பரிந்துரைகளை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நம்மால ஒன்னே ஒன்றும் பேசிட்டு இருக்காங்க, இருபத்தி ஏழு விழுக்காடு இடம் மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். எல்லா பரிந்துரையும் தான் மண்டல் சொன்னது. ஆனால் அந்த மண்டல் பரியை முழுமையாக கூட பேசுவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு இடம் கிடைச்சா போதும், கல்லூரியில் கிடைத்தால் போதும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான். ஒரு காலத்தில் நாம் நினைச்ச முதலாளித்துவம் வந்ததுன்னாக்க ஜாதி ஒளிஞ்சிரும் நினைச்சோம், ஏமாந்து போனோம். மீண்டும் இப்போது நினைத்தோம் உலகமயமாக்கல் ஜாதியை தகர்த்து விடும், அழித்து விடும் என்று நினைத்தோம். அதில் தன்னை எப்படி நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். ஆனால் நாம் அதில் ஏமாந்து போய் நிற்கிறோம். இப்ப ஒவ்வொரு முறையிலும் தங்களை தக்க வைத்துக் கொள்வதில் உயர் நிலையில் இருப்பவர்கள் பெறுகிற வெற்றியை நம்மால் பெற, ஏன்னா நாம் இப்பதான் எல்லாத்தையும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நாம் தெரிந்து கொள்வதில் அடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிடுறாங்க. நகரத்திலிருந்து அரசு வேலைகளுக்கு வந்த போதுதான் நிலத்துக்கு வந்தோம். அரசு வேலைக்கு வருகிற போது தனியார் துறைக்கு போனார்கள். தனியார் துறையெல்லாம் வரும்போது இப்போ வந்து எம்என்சியில போய் அவங்க தான் எல்லா இடங்கள்லையும் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம ஒன்றையும் முழுமையாக எப்போதும் சிந்திப்பதில்லை. மண்டல் ஆணையம் வந்த பின்னால் அந்த பரிந்துரையை முழுமையாக கூட நம்ம யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஒன்னே ஒன்று இருபத்தேழு விழுக்காடு இடம் சொன்னாரு, இதை மட்டும் சொன்னோம். அதை நடைமுறைப்படுத்திய வி பி சிங் அவர்கள் கூட கவனமாக வேலை வாய்ப்பில் மட்டும்தான் நடைமுறைப்படுத்தினார். கல்வியில் அவர் சொல்லவே இல்லை. அதுலேயும் கூட இன் சிவில் சர்வீசஸ் என்று சொன்னார். அதிலும் கூட உயர் ஆய்வு நிலையங்கள்லாம் இல்லை, மீதி மட்டும் சொன்னார்.
பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் மத்திய அரசு பட்டியலிலும் மாநில அரசு பட்டியலும் இரண்டு பட்டியலும் இருந்தால் அவர்களுக்கு இடஒதுக்கீடுன்னு சொன்னார். ரொம்ப கவனமாக பலவற்றை சொன்னார். ஏன்னா இதுலதான் இதுக்கே எதிர்ப்பு வந்துருமோன்னு பயந்து கொண்டு சொன்னார். இந்த பயந்து கொண்டு சொன்னதையே பெரிய வெற்றியாக நினைத்து கொண்டு அதோடு நாம் மனநிறைவடைந்து கொண்டு அதோட முடிச்சிட்டுமே தவிர விடுபட்ட இடங்களை பற்றி பேசவோ அடுத்த கட்டத்துக்கு நகரவோ எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. முயற்சி மேற்கொண்டப்படும் பேசியவர்களும் மிக சிறுபான்மை, யாருக்காகவுக்கும் போகாத அளவுக்கு அந்த முயற்சிகள் இருந்தன. அதனுடைய அந்த கருத்துக்களை எடுத்து சென்றார்கள். அதை நாம் இன்னும் விரிவாக இப்படி அக்கறை உள்ளவர்களெல்லாம் உட்கார்ந்து நாம் ஆய்வு பண்ணி அதை எப்படி பண்றதுன்னு கூட செய்திருக்கலாம். அப்படியெல்லாம் செய்யப்படவில்லை என்பது உண்மைதான். தோழர் சொன்னது அந்த பரிந்துரைகள் இருக்கு. எப்படி பிற்படுத்தப்பட்டவர்களோ அதே தான் தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லோரும் அவர்களுக்கானது கொடுக்கப்பட்டிருந்தால் இப்போ வந்து தனியாக அதற்கான எப்படி தனி நிதிகளை ஒதுக்கி வைத்தார்கள். நம்மால் செலவு பண்ணாமல் திருப்பி தான் கொடுக்குறான், அப்படித்தான் செய்கிறார்கள். அல்லது அதை வேற இடத்துக்கு திருப்பி விட்டு விடுகிறார்கள். அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரே ஒரு கேள்வி மட்டும்.
இல்ல பரவாயில்ல. இந்த கிரீமி லேயரை பத்தி சொன்னீங்க. இப்ப வருஷத்துக்கு ஆறு லட்சம் ரூபா மத்திய அரசு பணிகள்ல அதுதான் லிமிட்.
ஆமா சார், ஆமா ஆமா.
அது அதாவது மாசம் ஐம்பதாயிரம் ரூபா வருது. அப்ப எவ்வளவு இருந்தா நியாயமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு உயர்த்தப்படலாம்?
இல்ல, நாம் அது வேண்டாம் என்று கருதுகிறோம்.
சரி சரி, மன்னிக்கணும், நான் மாறுபடுறேன்.
இப்போ வந்துங்க இல்லை தோழர், என்னன்னா நான் சொல்லிடுறேன், அது பூரா சொல்லிடுறேங்க.
அது இருக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
முதல்ல வந்து இந்த பிற்படுத்தப்பட்டோர் என்ற இடஒதுக்கீட்டை பற்றி மண்டல் பரிந்துரை செய்ய போது அவர் பல காரணிகளை கணக்கில் கொண்டுதான் அந்த பட்டியலை முதல்ல தயாரிக்கிறார். அந்த காரணிகள் என்பது சமூக காரணிகளுக்காக பன்னெண்டு இடம் புள்ளிகளை கொடுக்கிறார். கல்வியில் என்று, ஏன்னா சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு தான், அதற்கு ஆறு புள்ளிகளை தருகிறார். இக்கனாமிக்கலும் என்று சொல்லுகிறார். குடிசையில் வாழ்பவர்கள், நீருக்காக அரை கிலோமீட்டருக்கு மேல போறவங்க என்றெல்லாம் அதுல வந்து அதுக்கு நாலு புள்ளி கொடுத்து இந்த இருபத்தி நாலு புள்ளிகள் யாரு பண்ண பதினோரு புள்ளிகளை இருபத்தி ரெண்டுல பதினொன்னு யாரோ அவர்களெல்லாம் பிற்படுத்தப்பட்டவங்க. அது எக்கனாமிக்கல் கிரைட்டீரியாவும் இருக்கு. அது இல்லாமல் இப்போது நாம் பேசுகிறது, இப்போ வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் இருப்பவர்களை கூட இந்த கிரைட்டீரியா வர்றவங்களெல்லாம் கூட நீக்கலாம், இல்லாதவர்கள் நீக்கலாம். அப்படி எந்த முயற்சியும் இல்லை, சேர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யாரும் நீக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் இல்லை. போராட்டம் பெரிதாக நடத்தலாம், சேர்த்துக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான்.
இப்ப ஜாட்டு கூட இணைச்சிட்டாங்க.
என்னங்க ஜாட்டை இணைச்சிட்டாங்க, ஒவ்வொருத்தரும் போராடி கொண்டாலும் சேர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஜாட்
தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எழுநூறு ஜாதிகள் புதிதாக சேர்க்கப்பட்டு மண்டல அறிக்கைக்கு பின்னால சேர்க்கப்பட்டு விட்டது. நாம நீங்க கிரீமி லேயர் என்பது மட்டும் வந்து வேலை வாய்ப்பு கிரீமி லேயர்னா கூட ஓரளவுக்கு பொருள் இருக்குது என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். கல்வி பணம் இருந்ததானே படிக்காம இருந்தான், அவர்களுக்கே இடஒதுக்கீடு என்று பேச முடியலை நம்மால். அந்த அதில் என்ன கிரீமி லேயர் வர முடியும் என்று நான் நினைக்கிறேன். நீங்க கிரீமி லேயரை சொல்றீங்க. வேண்டுமென்றால் பல ஒரு முறை யோகேந்திர யாதவ், சதீஷ் பாண்டே எல்லாம் கூட ஒரு பெரிய ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார்கள். எதற்கெல்லாம் புள்ளி கொடுக்கலாம், கிராமங்கள் வாழ்பவர்களுக்கு ஒரு புள்ளி சேர்க்கலாம், மலையில் இருக்கவங்களுக்கு சேர்க்கலாம், இங்க இருக்கவங்களுக்கு சேர்க்கலாம், இதெல்லாம் போட்டு கணக்கு போடலாம். அதற்கான நிர்வாக இயந்திரங்கள் நம்மிடம் இல்லை. அதனால இருக்கிற எளிய முறையில் இருப்பதில் ஏதோ அதை தான் வச்சு இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க.
கிரிமி லேயர் என்பது ஒரு தனிநபர்களை பற்றி பேசுகிற ஒன்று. நீங்க வேணா மூன்று தலைமுறைகள் தொடர்ந்து கல்வியை பெற்று அல்லது தொழிற்கல்வியில் பெற்ற குடும்பத்துக்கு இல்லைன்னு சொன்னா கூட ஒரு பொருள் இருக்கும். இப்ப எனக்கு தெரிய சமுதாயத்தில் பல்வேறு தரப்பில் ஒரு பேராசிரியராக இருப்பவர், எனக்கு என்னுடைய உறவினர்கள் ஒருவர் பேராசிரியர், அவருடைய பையன்லாம் ஒருத்தர் பிளஸ் டூ தான் படிச்சிருக்காரு, ஒருத்தர் வந்து சும்மா வந்து டிப்ளமா முடிச்சுட்டு அவர் தனியார்கிட்ட போய் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அடுத்த தலைமுறைக்கு போற சிந்தனை உளவியலாக பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியில் வந்து நாம கல்வி பெற வேண்டும் போகணுன்ற இதெல்லாம் இன்னும் வரல. இப்பதான் மெல்ல மெல்ல சில பேர் எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க. மற்றவங்க நினைக்கிறான், டே கிடந்து போற நம்ம கடை இருக்கு பாத்துக்கன்னு சொல்றான், அல்லது நமக்கு நாற்பது ஏக்கர் நிலம் இருக்கு பெரிய படிச்சுதான் கிழிக்கிறியா என்று. இப்படி இன்னும் மனநிலையே மாறல. வேணா இதையெல்லாம் தாண்டித்தான் போய் சில பேர் வந்திருக்கிறார்கள். அதனால இப்பயே கிரீமி லேயர் என்பது நீங்க சொல்ற வேலை வாய்ப்புக்கு சொல்ல கூட ஒரு பொருள் இருக்க முடியும். படிக்கிறவனுக்கு கிரீமி லேயர் எப்படி இருக்கு? அவன் தான் படிக்காம இருக்கிறானே. இருபத்தி ஏழு இடம் என்பது ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கும், இருபத்தி ஏழு இடம் சொல்றான். அதுலயும் கிரீமி லேயர்னு இப்போ வந்து உங்களுக்கு மத்திய பல்கலைக்கழகங்களில் பத்தரை பதினோரு விழுக்காடு தான் பிற்படுத்தப்பட்டவர்கள் சேருகிறார்கள். ஏன்னா தொண்ணூத்தி நாலுல இருந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. இன்றைக்கு இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் இருபத்தேழு விழுக்காட்டுக்கே போகலையே. வேலை வாய்ப்பில் இருபத்தி ஏழு உடனே வர முடியாது. காரணம், புதிய வேலைகள் ஒன்றும் உற்பத்தி பண்ணுவதில்லை. இருக்கிற இடம் ஓய்வு பெற்றவர்களுக்கான இடத்துக்கு தான் புதுசாக நுழைஞ்சு அவர்களெல்லாம் வருவதற்கு நீண்ட காலம் ஆகக்கூடும். ஆனா கல்வி நிலையங்கள் அடுத்த ஆண்டே வந்திருக்கணுமே, இன்னும் கல்வி ஆண்டுல வரல. ஏன் வரல? பத்து விழுக்காடு தான் வந்து இப்ப மத்திய பல்கலைக்கழகங்களில் ஜேஎன்யூ ஆகட்டும் ஏஎம்எஸ் ஆகட்டும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். என்ன காரணம்? இந்த கிரீமி லேயர் தான் காரணம் என்று நான் சொல்லுகிறேன். ஏன்னா படிக்க முடியாத, பணமிலிருந்தும் படிக்க முடியாதவன், சமூகத்தில் உயர்நிலையிலிருந்தும் படிக்க முடியாதவன், அவங்க ஊர்ல உயர்நிலையில் இருப்பான், ஆனா படிக்க முடியாதவன் தான் இருந்திருக்கான். எனவே கிரீமி லேயர் என்பது அவங்க போட்டாங்க, வேற வழி இல்லை என்று கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்திட்டே போயிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு. எனவே
இல்ல, நான் வந்து அந்த கிரீமி லேயர் சேர்ந்தவன். இது நியாயம் தான் நினைக்கிறேன், இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா அதை பத்தி விவாதம் வேணும், பொது விவாதம் வேணும்.
அது விவாதிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
நீங்க முக்கியமான ஒரு நல்ல கருத்து சொன்னீங்க, மூணு தலைமுறைக்கு வச்சா போதும்னு. அதை கூட யாரும் அதை கூட யாரும் ஏத்துக்க தயாரா இல்லை.
இல்லை, அப்படி ஏதாவது ஒரு மாற்று சிந்தனைகள் வரலாம். சோஷியலி எஜுகேஷனலி என்று சொல்லுகிற போது எஜுகேஷனலி பேக்வேர்ட்னா இல்லை எஜுகேஷனலி ஃபார்வர்ட் ஆகிட்ட உனக்கு இல்லைன்னு கூட சொல்லலாம்.
இல்ல, இப்போ மாசம் ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா வருமானம், நிதி வருமானம்.
அது குறித்து ஒரு முழுமையாக எல்லோரும் வந்த பின்னால் அதை பத்தி பேசணும். இன்னும் அந்த இடத்துக்கு அடைய முடியாத போது, இவ்வளவு போராட்டத்திற்கு பின்னால் கிரீமி லேயரா இருந்தவங்க கூட போய் அந்த இடத்துக்கு நுழைய முடியாத போது,
இல்ல, என்னோட அனுபவத்துல கிரீமி லேயர் தான் திருப்பி திருப்பி இந்த இடங்களை பெரு பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள்.
எல்லா இடங்களும் இருக்கும்.
அது ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம்
நகரத்தில் வாழ்பவர்களும் பணக்காரர்களும் அது அறிவது இயற்கை தான்.
அவங்க தான் அந்த இடஒதுக்கீட்டுல தொண்ணூறு சதவீத இடங்களை பெனிஃபிஷியரா இருக்காங்கிறது ஒரு ஆய்வு. அதை அதனால அதை சொல்றேன்.
அதை பண்ணி.
அஹ் தோழருக்கு மிக நன்றி. முக்கியமாக வந்து இந்த விவாத அரங்கில் நம்ம நம்ம நிறைய பேர் மனசுல இருக்கிற கேள்வி, அஹ் பெரியார் இயக்கம், சுயமரியாதை இயக்கம் இருந்த தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி அஹ் சாதியம் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து கோலோச்சி தன்னுடைய கோரமான விளைவுகளை ஏற்படுத்துவது நம்ம எல்லாருக்குமே சங்கடமாகவும் வருத்தமாகவும் இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம வேற வேற நிலைகள்ல பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதை பார்ப்பதற்கான ஒரு பார்வையை இன்னைக்கு வந்து தோழர் வந்து நமக்கு அஹ், அஹ், கொடுத்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக வந்து இன்றைக்கு வந்து எந்த அளவுல தலித்துகளை எதிர்த்து தங்களுடைய ஆளுமையை நிறுவிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க உண்மையிலேயே அவர்களுடைய சமுதாய நிலை என்னவாக இருக்கு, எந்த மாதிரியான உரிமை போராட்டங்களுக்குள் அவர்கள் வரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா நம்ம ஆங்கிலத்துல சொல்லுவோம் சோஷியல் அண்ட் கல்ச்சுரல் கேபிட்டல், அது இல்லாமலேயே தான் இன்னைக்கு வந்து பல கோடி மக்கள் இன்னுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய கிரீமி லேயர் வந்தாலுமே கூட ஒரு சோஷியல் அண்ட் கல்ச்சுரல் கேபிட்டல்ங்கிற அளவு நம்ம யோசிச்சு பார்த்தோமே ஆனால் கண்டிப்பாக இந்த நாட்டில் பண்பாட்டு சமூக விஷயங்களை தீர்மானிக்கக்கூடிய அறிவு தளங்களில் யார் இருக்கிறாங்கிறத நம்ம ஒன்றும் பெருசா அதுக்கு புள்ளி விவரங்கள் கூட நமக்கு தேவையில்லை. நேற்று புனித பாண்டியன் பேசும்போது அதை சொன்னாரு, இவ்வளவு தலைமுறைகளாக நம்ம இந்த விஷயங்களை பேசிட்டு வரோம், ஊடகங்கள்ல இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்து தலித் மக்கள் இருக்கிறாங்க, அது எண்ணிக்கை எவ்வளவோ எண்ணிக்கை சொன்னீங்க நீங்க கையில விட்டு ஜீரோ பர்சன்ட் தான் இருக்கிறாங்க. அப்ப அப்ப அந்த சோசியல் அண்ட் கல்ச்சுரல் கேபிட்டலுங்கிற விஷயத்தையும் நம்முடைய சமூக பொருளாதார ஆதிக்கத்தையும் நம்ம கொஞ்சம் வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறத தோழர் ரொம்ப அழகா சுட்டி காட்டினாரு. கூடவே நம்ம வந்து நேற்று வந்திருந்தவங்களுக்கு தெரியும் சாதி உளவியல் பற்றி நிறைய பேசணும் நேற்று. குறிப்பாக வந்து இன்றைக்கு உள்ளூர் திரும்ப திரும்ப அவர் சொன்னதுதான், உள்ளூர் மட்டத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவுக்கு தான் வந்து நம்முடைய ஆளுமை வளர்ச்சிங்கிறது இருக்கு. அந்த ஆளுமை வளர்ச்சிங்கிறது அம்பேத்கர் சொல்லக்கூடிய இந்த சாதிய வட்டாரத்துக்குள்ளேயே தான் இருக்கு. அவர் சொல்வார் இல்ல, சாதியில மேக மேல போக போக வந்து உனக்கு மதிப்பு கீழே இறங்க இறங்க உனக்கு இழிவுன்னு. அது அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருந்து பார்க்கிற ஒரு பார்வை தான் வந்து இன்னைக்கு சாதி மேம்படுத்தல்ங்கிற பேர்ல நடந்துட்டு இருக்கிறத ரொம்ப அழகா சுட்டி காட்டினார் தோழர். நன்றி தோழர்.
நன்றி தோழர். அதுக்கு முந்தைய ஒரு இது கடைசியா, நாளைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள். அவர் சொன்னாரு, ஜாதி இந்துக்களுடைய அந்த போக்குக்கு காரணம் அவர்கள் மீது இல்லை, அவர்கள் மதம் அவர்களை நம்ப செய்கிறது, அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னார். அது இறுதியாக அதுதான் எல்லாருக்கும் தீர்வாக இருக்கும் என்று கருதி இயங்குகிற நாங்கள் அதை உங்கள் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.